எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது விட்டுட்டு வெளியில் போகாமல் பாருங்கள் அப்படின்னு ரொம்ப அன்போடு கேட்டுக்கிறேன். வெள்ளிக்கிழமை வார சந்தை வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு. இப்போ நிறைய புது நண்பர்கள் எல்லாம் நம்ம குடும்பத்தில் இணைஞ்சிருக்கீங்க. அவங்களுக்காக மறுபடியும் இந்த வெள்ளிக்கிழமை வார சந்தையை காமிக்கலான்னு வந்தேன். இன்னொன்று, இப்போ வந்து நல்லா வெளிச்சமாக நல்லா வெயில் சுளீர்னு நம்ம மண்டை மேலேயே பொழக்குது. அதனால் நல்லா இன்னும் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்போது வீடியோ வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்குன்றதுக்காக எடுத்தேன். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ குண்டு குண்டாக தக்காளி பழம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து வார சந்தையில் வந்து ஷூ, அப்புறம் வந்து முட்டை, தேன், கறி, மீன், ட்ரெஸ்ஸு எல்லாமே ஒரே இடத்துலையே கிடைக்கும். நான் பெரும்பாலும் இங்கே வந்து அந்த நான்வெஜ் ஐட்டங்கள் இதில் எதுவுமே வாங்க மாட்டேன். இன்னொன்று, இப்போ புரட்டாசி வேறு, நம்ம ஒரு மாதத்துக்கு சைவம் தான், அசைவம் கிடையாது. அதனால காய்கறிகள் நிறையா வாங்கணுன்றதுக்காகவே வந்தேன். நான் எப்போதும் தனியாக தான் வருவேன். கடவுளோட புண்ணியத்தில் இப்போ எனக்கு ஒரு புது ஃப்ரெண்டு ஒன்று பொண்ணு கிடச்சிருக்காங்க. அதுவும் இந்தியாவிலேருந்தே, நான் தெலுங்குக்கார பொண்ணு. நானும் அந்த பொண்ணும் தான் வரலான் இருந்தோம். ஆனால் அந்த பொண்ணு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா பொறுமை இழந்து நான் முன்னாடி போகிறேன்னு வந்தேன். அந்த பொண்ணு வர வரைக்கும் என்னடா பண்ணுறதுன்னு பார்த்து சரி வீடியோவாவது அட்லீஸ்ட் எடுக்கலான்னு கவர் பண்ணேன். எடுத்தோடனே செஸ்னட்டு, அப்புறம் வந்து பெரிய ஆரஞ்சுலேயே 3 வகை ஆரஞ்சு பழம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இன்னொரு சைடில் வந்து வந்தேன். எப்போதுமே இந்த கடையில் வந்து கூட்டமாகவே இருக்கும். நானும் ஒவ்வொரு தடவையும் இந்த கடையில் வந்து வாங்கி சாப்பிடுவோமா, எப்படி இருக்குன்னா அது பார்ப்போமா அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் அதில் இருக்கிற பொருட்கள்லாம் பார்த்துட்டு இது எத்தனை நாளைக்கு முன்னாடி சமைச்சாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு எழுந்துட்டு பக்கத்துலேயே போக மாட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேலான்னு சொல்லுவாங்க இந்த ஃபுட்டை வந்து. இதில் வந்து ப்ரான், அப்புறம் வந்து நத்தை சாதம், இது எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக இருக்கும் அந்த சாப்பாடு. அது பக்கத்து கடையில் பார்த்திங்க அப்படின்னா பெரிய வெங்காயம், தாமரை இதழ் மாதிரியே ஒரு பூ இருக்கும்ல வந்து சமைக்கிற ஒரு பொருள் இருக்கும். இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. ஒரு தடவை வாங்கி செஞ்சு பார்க்கணும். அந்த கடையை கடந்து வரும்போது இன்னொரு சைட்லேயே பார்த்திங்கன்னா வலது பக்கத்தில் ப்ரெட்டு இதெல்லாம் வச்சு விற்றுட்ருந்தாங்க. எல்லாருமே அதே தெரிஞ்ச பல வருடங்களாக பார்க்குற முகங்கள் தான் இவங்க எல்லாருமே. வயசானவங்க நிறையா பேர் இந்த சைடு வர்றதுனால இங்கே வந்து பொது டாய்லெட் இங்கே ஒன்று இருக்கும். அது வந்து இலவசமான டாய்லெட்டு தான். பாகிஸ்தானியா இல்லை எந்த இதுன்னு தெரியாது. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நம்ம வந்து இந்தியன் இது எல்லாமே சேர்ந்து செய்கிற மாதிரி தான் இருப்பாங்க. சப்பாத்தின்னு பேர்லாம் போட்டிருப்பாங்க இந்த உணவகத்தில். இதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கீரை வகைகள், ரொட்டி, அப்புறம் வந்து சிக்கனில் வச்ச இது நிறைய இது வந்து சமைச்சு நம்மளுக்கு வந்து விற்பாங்க. நம்ம வேணும் அப்படின்னா அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அந்த கடையை தொடர்ந்து பக்கத்து கடையில் வந்தோம் அப்படின்னா அது வந்து நிறைய வகையான சீஸ் வச்சுருப்பாங்க.
வரிசையாக வந்து வர வேண்டியது தான். சில கடைகளில் வந்து நம்மளுக்கு கார்டு அக்செப்ட் பண்ணுவாங்க. ஒரு சில கடைகளில் கார்டு வாங்க மாட்டாங்க. காசு மட்டும்தான் வாங்குவாங்க. பக்கத்துலேயே ஏடிஎம் இருக்கும். அப்போ வந்து அவங்க கிட்டக்க என் பையன் இங்கே வச்சுருக்கேன், நம்ம போய் காசு எடுத்துகிட்டு வந்து வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. போயிட்டு வாங்க, பேகை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக மைண்டில் தான் பெரும்பாலான பேர் இருப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கறி கடை பார்த்தோம். அதே போல் இங்கேயும் ஒரு கடை இருக்குது. இதில் வந்து பெரும்பாலும் உணவுகளை வந்து சமைச்சும் வச்சுருப்பாங்க. சிக்கன் டிக்கா ஸ்கியூயர் மாதிரி எவ்வளோ அருமையாக மசாலாலாம் தடவி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே வாங்கிட்டு போய் சமைக்க வேண்டியது தான். சரியான வெளிச்சம், சரியான வெயிலாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்னவோ இந்த வெயிலெல்லாம் ஒரு வெயிலாகவே தெரியவே இல்லை, நம்ம ஊர் வெயிலை கம்பேர் பண்ணும்போது. வரிசையாக அப்படியே நான் நடந்துகிட்டே இருந்தேன். அந்த பொண்ணு இன்னுமே வரவே இல்லை. அதுக்கு அடுத்து வந்து சரி அடுத்து இன்னொரு கடையில் போய் பார்க்கலாம் அப்படின்னு போது எனக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு பொருள் தென்பட்டது. பர்பிள் கலரில் காலிஃப்ளவர். இது வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு காலிஃப்ளவரை பார்த்ததே கிடையாதுங்க. அதே போல் பக்கத்தில் வந்து ப்ரொக்கோலி, இது வந்து தட்டில் வச்சுருக்காங்க. நம்ம ஊர் மாதிரி கூர் போட்டு விற்கிற மாதிரி தட்டில் வந்து 3 யூரோ 3 யூரோக்கு வந்து வச்சுருக்காங்க. அந்த கேரட்டு இது எல்லாமே. ஆப்பிள்லேயே பார்த்தாங்கன்னா நிறைய ஆப்பிள் வந்து கலர் கலராக குமிச்சு வச்சுருந்தாங்கங்க. அதுக்கு அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் நட்ஸு வகையுடைய கடை தான். ஆனால் எனக்கு என்னவோ கடையில் வாங்குறத விட இங்கே வாங்குறது கொஞ்சம் விலை என்னவோ கூட தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. லைட்டிங்லாம் போட்டு தக தகன்னு போட்டு இந்த கடையில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பட்டர் பீன்ஸு, அது சீசனல் காய். அது வந்து கிடச்ச உடனே நான் எப்போதும் வார வாரம் வரும்போதெல்லாம் அந்த காயை வாங்கிடுவேன். அந்த காய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரோட்டில் வந்து நடந்து போய்கிட்டே இருந்தேன். அதே கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காளான் என்னால் பார்க்க முடிஞ்சுது. இது வந்து மஞ்சள் கலர் சிப்பி காளான். அந்த காளான்லேயே பல வகையான கலர் கலர் காளான்லாம் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச காளானை மட்டும்தான் இது வரைக்கும் வாங்கியிருக்கேன். புதுசாக எதுவுமே நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணது கிடையாது. அது எப்படி இருக்குன்றதை டேஸ்ட்டாக பார்க்குறதுக்கே பயந்துட்டு. இன்னொரு கடை சைடு வந்து பார்த்திங்கன்னா ஷூவாக நிறையா வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி நான் வந்து ஷாப்ஸில் போய் தான் வாங்குவேன். அதுவுமே வாங்கினது கிடையாது. அது எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கு அடுத்துமே நம்மளுக்கு ஒரு நான்வெஜ், இதோட மூணாவதோ நாலாவதோ ஒரு நான்வெஜ் கடைகள் வந்திருக்கு. இந்த கடை தான் நம்ம எப்போதும் வாங்குகிற கடையாக இருக்கும். நான் புதுசாக இப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சின்னு சொன்னேன். அந்த பொண்ணு எனக்கு வேறு ஒரு கடையை வந்து அறிமுகப்படுத்துச்சு. நான் வந்து இத்தனை பல வருடங்கள் ஆனாலுமே நான் வாங்குகிற ஒரே கடையில் தான் வாங்கியிருக்கேனே தவிர வேறு எங்கேயுமே நான் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. ஏன்னே தெரியாது. நான் மற்ற எந்த கடைக்கும் போகவும் மாட்டேன். அது சில பேர்த்துக்கு வந்து அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஒரு கடையில் பழகிட்டோம் அப்படின்னா அந்த கடையை விட்டு நகரவே மாட்டோம். அந்த மாதிரி மைண்ட் செட்டான்னு எனக்கே தெரியலை. அந்த கடையிலையும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு கேரட்டு. அப்புறம் வந்து சக்கரை பூசணிக்காய் இருந்துச்சுங்க. இந்த சக்கரை பூசணிக்காவை அப்படியே பாதி எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே வாங்கிக்கிட்டேன்.
சக்கரை பூசணிக்காய் வாங்கிட்டு அப்புறம் வந்து காலிஃப்ளவரும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுவுமே வந்து 2 யூரோ கிட்டக்க போட்டிருந்தாங்க. அது ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு. கொடை மிளகா, உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா இருந்தது. பீன்ஸும் 1/4 கிலோ வாங்கிக்கிட்டேன். இது எல்லாம் எதுக்கு நீ வாங்குறது எதுக்குமா என்கிட்ட சொல்கிற அப்படின்னு சில பேருக்கு மைண்ட் செட்டில் தோணலாம். ஆனால் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரியும் காய்கறிகளும் இங்கேயும் கிடைக்க தான் செய்யும். ஆனால் நம்ம ஊரில் கிடைக்கிற நாட்டு காய்கள்லாம் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்கன்னா ஏமாற்றம் தான் மிச்சம். இங்கே என்ன காய்கறிகள் கிடைக்குமோ அது எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகளாக தான் இருக்கும். அந்த மாதிரி உணவுகளை இங்கே நம்மளும் சாப்பிட்டு சந்தோஷமாக வாழலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.